அன்பான மக்களே, நம்மளோட சுவாமியோட இன்டர்வியூ வந்து கலாட்டாவிலேருந்து வந்தது இல்லையா? ஃபஸ்ட்டு பாட்டு, அப்புறம் செகண்ட் பாட்டு, இப்போ இன்னைக்கு தேர்டு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபைனல் டச்சு கொடுத்துருக்காருங்க நம்மளோட சுவாமி. எல்லாத்தையும் பற்றி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, கல்யாணத்தை பற்றி பேசியிருக்காரு, பிடிச்ச விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு, நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. ப்ராங்க் காலும் பண்ணியிருக்காரு. யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சஸ்பென்ஸ் அப்படிங்கிறதான். ஆனால் நம்ம சுவாமி கிட்டேருந்து நிறைய விஷயங்களை அந்த தொகுப்பாளர் வந்து சூப்பராக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. பிடிச்ச பாட்டு என்ன, எப்போ கல்யாணம், இதெல்லாம் பற்றி கேட்டாங்க. கரெக்டாக தெளிவாக பதில் சொன்னாருங்க. என் வீட்டில் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா என்னை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, நான் வந்து என்னை ஃப்ரீயாக தான் விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம சுவாமி வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நிஜமாவே அதை கேட்கும்போது அவ்வளோ செம்மையாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நம்ம சுவாமியை வந்து அவங்க அம்மா அப்பா வளர்த்துருக்காங்க. அவரும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அம்மா அப்பா அம்மா அப்பாவுக்கு நல்ல பிள்ளையாக நடந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான். அப்புறம் பிடிச்ச விஷயங்கள் அப்படின்னா வந்து நிறைய விஷயங்கள் சொன்னார். யாரை பிடிக்கும், யாருக்கிட்ட பேசணும் அப்படிங்கிறத பற்றி சொன்னார். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வேலை செய்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம கமருதீன் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து கால் பண்ணி ப்ராங்க் பண்ணாங்க. செம்மையாக இருந்தது. அது வந்து சூப்பராக இருந்தது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து அந்த அளவுக்கு செம்மையாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அவ்வளோ அழகாக வந்து ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது. நம்ம எந்த அளவுக்கு சுவாமி சபரி ஃப்ரெண்ட்ஷிப்பை பேசுகிறோமோ அது மாதிரி கமருதீன் சுவாமி ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி கண்டிப்பாக பேசணும். அந்த அளவுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான். அதே மாதிரி நம்மளோட முக்கியமாக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடை பற்றி நிறைய சொன்னார். அதுக்கப்புறமா வந்து வீட்டு சாப்பாடு, எங்கள் அம்மா சாப்பாடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் வந்து எங்கே இருந்தாலும் சரி ஓடி வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நிஜமாவே அம்மா சாப்பாடு யாருக்கு தான் பிடிக்காது. சொல்லும் போதே பருப்பு நெய் சாதம்னு சொல்லும் போதே நமக்கு நாக்கு அப்படியே ஊறிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து நிறைய விஷயங்கள் பேசினார். நம்ம தொகுப்பாளர் வந்து இந்த தடவை சூப்பராக வந்து அழகாக பொறுமையாக ஸ்ட்ரீட்டில் வந்து வாக் பண்ணிகிட்டே வந்து சூப்பராக வந்து அவங்க வீடையும் சுற்றி காட்டினாங்க. அப்புறம் தெருவை காட்டினாங்க. அந்த அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொன்னாங்க. உங்களுக்கு ஃபேவரேட்டு எது அப்படின்னு கேட்டப்ப எனக்கு பீச்சுக்கு போக ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் பெங்களூரில் பீச் இல்லை, இங்கே சென்னைக்கு வந்து நான் பீச்சில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம சுவாமி வந்து சொல்லியிருந்தார். கண்டிப்பாக அவரை பார்த்தாலே தெரியுது, நிறைய நம்ம பீச்சிலேருந்து நம்ம ஃபோட்டோஸ் பார்த்துருக்கோம் இல்லையா, அது மாதிரி. அதுக்கப்புறமா வந்து கல்யாணத்தை பற்றி கேட்டாங்க. கல்யாணம் தானே சொல்கிறேங்க, உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு ஆங்கர் கேட்கும்போது நல்லா சொன்னார். கல்யாணங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணிக்கணும், அது யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பண்ணிக்கணும். அதுக்கான டைம் எப்போ வருது அப்படிங்கிறதான் அதை பற்றி அவர் பேசியிருந்தார் நிறைய. கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன், அதை உங்கள்கிட்ட சொல்லி தான் பண்ணிக்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி. லவ்வுங்கிற மேட்ரை வந்து பேசும்போது லவ்லாம் பண்ணலாங்க, நான் சிங்கிளாக தாங்க இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பார்ப்போம் எந்த மாதிரி சொல்கிறாருன்ட்டு.